பாப்பா, என்ன உங்க வீட்டில் தீர வாசனை வருது?
எதுவும் அப்படிலாம் இல்லையா அங்கிள்?
இல்லையே, ஹெவியா ஸ்மெல் வருது. பக்கத்து வீட்டில் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
அங்கிள், அப்படிலாம் ஒரு ஸ்மெல்லும் வரலையே.
ஐயோ, உங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வீட்டில் யாரும் இல்லையா? அம்மா அங்க?
ஆழி அகில், அம்மா கிறிஸ்மஸ் கேக் ரெடி பண்ணிருக்கேன், வாங்க.
இவங்க தானா? ஒன்றும் இல்லை அங்கிள், எங்க அம்மா தான் குக் பண்ணியிருக்காங்களாமா.
ஐயோ ஐயோ
ஐயோ.
ஐயோ.
Mission start. நீ போ அங்க, நீ போ, நான் இங்க போறேன்.
ம்.
ஆண்டி இந்தாங்க முறுக்கு.
கடைக்கு ஏதாச்சும் போகணுமா சொல்லுங்க, நான் போறேன். பக்கத்துல தானே இருக்கு.
எங்க அம்மா தீபாவளிக்கு செஞ்சது.
வயசான காலத்துல நீங்க ஏன் போறீங்க?
கிறிஸ்மஸ் வருது.
இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு
கேக்கெல்லாம் செஞ்சிட்டீங்களா?
மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணியா?
வேற என்னென்ன பலகாரம்லாம் பண்ணியிருக்கீங்க?
எது வந்தாலும் எனக்கு ஓகே.
எங்க பையன் கிறிஸ்மஸ்க்கு வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கான், நாங்க அங்க போறோம். சரி, அந்த ஸ்வீட்டை கொஞ்சம் கொடுத்துட்டு போமா.
எனக்கு ஸ்நாக்ஸ்க்கு வேணும். It's okay.
தம்பி, கடைக்கு மட்டும் கொஞ்சம் போயிட்டு வரீங்களா?
எனக்கு படிக்கணும்.
என்ன சக்ஸஸா?
ம், இல்லை, ஃபெயிலர். உனக்கு?
அதேதான். நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு?
நம்ம அம்மா செஞ்ச தீஞ்சு போன கேக்கே சாப்பிடலாம் அக்கா.
புடிங்க.
என்னடி டப்பா அது?
அம்மா, நம்ம நெய்பர்ஸ்க்கு அக்கறை இல்லைம்மா நம்ம மேல.
ம்.
ஏன்டா?
அம்மா, கிறிஸ்மஸ்க்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா அந்த டப்பால.
அட அல்பைங்களா, ரெண்டு பேர் போய் அசிங்கமா கேட்டீங்களா?
ஐயோ அம்மா, அவங்க எதுவும் செய்யலனாலும் பரவாயில்லம்மா, நீங்க பண்ணுவீங்களே அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருந்தா நாங்க ஹாப்பியா இருந்திருப்போம்.
ஓ, நான் என்ன பண்ணேன்?
அப்படியே மேல பாருங்க.
ம்.
ம், கரெக்டு. இத அப்படியே மிது ஆண்டி கிட்ட கொடுத்துடலாம், இத ஷாலு ஆண்டி கிட்ட கொடுத்துடலாம். அடி பாவி.
அக்கா, ஃபேமிலிக்குள்ள நோ பர்சனல் டேமேஜ். நமக்கு கொஞ்சம் அடுத்த சீன் போலாமா?
டேய் கிரீஷ், கிரீஷ் வாடா விளாடலாம்.
ஏய், நான் வரல. எங்க வீட்டு கேரட் ரவுண்ட் வராங்க.
ரவுண்ட்ஸ் வந்தா வரட்டும், நீ வாடா கண்ணை மூச்சி வரலாம்.
ஏய், தேண்ட காத்துலாம் வராங்க. பெரிய பேக் வச்சிருப்பாங்க, அதில் நிறைய கிஃப்ட் வச்சிருப்பாங்க. அது நான் வாங்க போறேனே.
ஏய், சும்மா கதை விடாத.
வாடா.
நம்மளனா தாங்களும் வீட்டுக்கு வாங்க.
டேய் டேய் டேய், என்ன சொல்றான்?
டேய் டேய் டேய், தெரியலையே. சரி வா போலாம்.